ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே வீடியோ என்னென்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து நல்ல ஒரு டேஸ்டியான ஒரு evening snacks Chettinad style பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு அரிசி மாவு எடுத்துக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவு. நெக்ஸ்ட்டு வந்து சுடு தண்ணி காய வச்சுக்கலாம். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க, ரொம்ப தண்ணி ஆக்கிற வேணாம். நல்லா பால் பாலாக உருட்டுற அளவுக்கு பிடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்ன ஷேப்ஸ் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்ஸில் வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த ஷேப்ஸ் எடுத்திருக்கேன். இது மாதிரி நல்லா எல்லாமே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து தேங்காய் உடச்சி தேங்காய் எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ் தேங்காய் வந்தால் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேங்காய் உடச்சி எடுத்துகிட்டு அதில் பாதி தேங்காய் வந்து பூவாகவும் எடுத்துக்கோங்க, பாதி வந்து தேங்காய் பாலாகவும் எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் நீங்கள் தேங்காய் திருகிறது இருந்தால் திருகிக்கலாம். என்கிட்ட தேங்காய் திருகிறது இல்லாமல் நான் மிக்சியில் வந்து பல்ஸ் மோட் போட்டு தேங்காய் பூ எடுத்துகிட்டு தேங்காய் பால் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சுடுதண்ணியை வச்சுக்கோங்க. நல்லா சுடுதண்ணி காஞ்சு கொதிச்சதுக்கப்புறமா நம்ம உருட்டி வச்சுருக்கிறத எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ணி விட்டுற வேணாம், கரைஞ்சி போயிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பாலை வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டதுக்கு அப்புறமா வெல்லம் கட்டி எடுத்துக்கோங்க. ஸ்வீட்னஸுக்கு நல்லா வெல்லம் போட்டு நல்லா அதையும் கிளறி விட்டுருங்க. கிளறினோடனே பார்க்கவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம திருவி வச்சுருக்க தேங்காய் பூவை போட்டு கொஞ்சோண்டு ஏலக்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே நல்லா வெந்து வந்துடும். வெந்து வந்தோடனே நல்லா சுட சுட டேஸ்ட்டான ஒரு பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இதை நீங்கள் மார்னிங்லேயே பண்ணி கொடுக்கலாம், ஈவினிங்லேயே ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.